சிலுவையில் தியானித்த வார்த்தைகளை நாம் தியானிக்க இங்கே கூடியிருக்கிறோம். முதலாவது வார்த்தையாக லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம்.
அப்பொழுது இயேசு, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார்.
தலைகளை தாக்கி ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உம்மை துதிக்கிறோம், சோஸ்தரிக்கிறோம் அப்பா. இந்த வேளையிலும் நீங்கள் சிலுவையில் சொன்ன இந்த ஏழு வார்த்தைகளை தியானிக்க ஒருமனமாய் கூடியிருக்கும் தகப்பனே, இந்த வேலைகளை நீங்க பொறுப்படுத்திக் கொள்ளுங்கப்பா. நீங்க பேசுங்க தகப்பனே, நாங்கள் கேட்கிறோம். மீதியான வேலைகளை நீங்க பொறுப்படுத்தி எங்களை வழி நடத்துங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனும் நல்ல பிதாவே. இயேசு சிலுவையில் சொன்ன முதலாவது வார்த்தை லூக்கா இருபத்தி மூன்று முப்பத்தி நாலு. அப்போது இயேசு, பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாதிருக்கிறார்கள். பிதாவே இவர்களை மன்னியும் என்று சொல்றாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? அவர்கள் செய்த குற்றங்களை மன்னியும், அவங்க என்ன பண்றாங்கன்னு தெரியாம பண்றாங்கப்பா சொல்லிட்டு மன்னியும் சொல்றாங்க. இவர்களுக்கு மன்னியும் சொல்றாங்க. இவர்கள் அந்த இடத்துல யாரை அவங்க மென்ஷன் பண்றாங்கன்னு நம்ம பார்க்கும்போது, அதுக்கு முந்தின அதிகாரத்துல இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் அறுபத்தி மூன்றாவது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது வாசிக்கலாமா?
அதற்கு அவன், ஆண்டவரே, சாவையிலும் சாவிலும் உம்மை பின்பற்றி வர ஆயத்தமாயிருக்கிறேன் என்றான்.
அதுக்கு அடுத்த வசனம்
அவர் அவனை நோக்கி, பேதுருவே.
லூக்கா இருபத்தி இரண்டாம் அதிகாரம் அறுபத்தி மூன்றாவது வசனம்.
இயேசுவை பிடித்துக்கொண்ட மனுஷர் அவரை பரியாசம் பண்ணி.
போதும். இயேசுவை பிடித்து கொண்ட மனுஷர் அவரை பரியாசம் பண்ணி. அப்ப இயேசு யாருக்காக அந்த இடத்துல அவங்க மன்னிப்பு கேட்கிறாங்கன்னா, அவரை பிடித்து பரியாசம் பண்ணினவர்களுக்காக பிதாவின் இடத்துல அவர் வேண்டி ஜெபிக்கிறதா நம்ம இந்த இடத்துல பாக்குறோம். தொடர்ந்து அந்த அதிகாரத்தை நம்ம அறுபத்தி ரெண்டாம் வசனத்துல பார்க்கும்போது இயேசுவானவரை தூசித்தார்கள் என்று அந்த இடத்துல குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ அவரை தூசித்தவர்களுக்கு தேவ அவர் இயேசுதான் தேவகுமாரன், மெய்யான தேவகுமார் என்று கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அவர் செய்த அதிசயங்கள் அற்புதங்கள் எல்லாத்தையும் நேரா பார்த்திருப்பாங்க. அப்படி இருந்தும் அவரை தூசிக்கிறாங்களாம். நம்ம வெளியே போயிட்டு இருக்கும்போது நம்மளை யாராச்சும் தூசித்தாங்கன்னா நம்ம மனநிலை அந்த இடத்துல எப்படி இருக்கும்? அவங்களுக்காக நம்ம ஜெபிக்கணும், பாரத்தோட வேணும்னு சொல்லிட்டு நமக்கு தோணுமா? கண்டிப்பா இயேசு அவங்க கண்டிப்பா தண்டிப்பாங்க பாருங்கன்னு சொல்லிட்டு அவங்க முன்னாடி சொல்லலைன்னாலும் நம்ம மனசுல கண்டிப்பா அவங்களை திட்டதான் செய்வோம். ஆனா இயேசுவானவர் இந்த இடத்துல என்ன பண்றாங்கன்னா, அவர்களுக்காக பாரத்தோட பிதாவின் இடத்துல ஜெபிக்கிறாங்களாம். அப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னு தெரியாம பண்றாங்க தகப்பனே, அவங்கள தண்டிச்சிடாதீங்க, அவங்கள மன்னிங்கன்னு இந்த இடத்துல வேண்டதை பாக்குறோம். அடுத்ததாக வேற யாருக்காக இந்த ஜெபிக்கிறாங்க பார்க்கும்போது லூக்கா இருபத்தி மூன்று பத்த பத்தாம் வசனம் வாசிக்கும் போது பிடிவாதமாய் அவர்கள் மீது குற்றம் சாட்டினார்கள் என்று குறிப்பிட்டிருக்காங்க. அந்த வேத பாரகரும் பரிசு பிரதான ஆசாரியரும் வேத பாரகரும் என்ன பண்றாங்கன்னா, இயேசு மீது பொய்யான குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. பேசும்போது இவங்க அந்த மாதிரி பண்றாங்க, பொய்யான குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. இப்ப ரீசெண்டா இப்ப பார்க்கும்போது இந்தியாலயும் அதை தான் நடந்துட்டு இருக்கு. வட மாநிலத்துல நம்ம பாக்குறோம்னா தேவையில்லாத குற்றச்சாட்டுகள் சபை ஊழியர் மீது வச்சு அவங்க சபைகளை அடிக்கிறது, உடைக்கிறது, ஊழியக்காரங்களை கொல்றது வந்து ரீசெண்டா இப்ப ரொம்ப அதிகமா நடந்துட்டு இருக்கு. இந்தியாலயும் அதே மாதிரி சூழ்நிலைகள் நடந்துட்டு இருக்கு. அப்பொழுதும் இயேசு மீது இந்த பொய்யான குற்றச்சாட்டுகள் நிறைய வச்சு அவரை சிலுவையில் அறையணும்னு வேண்டிக்கிட்டாங்க.
இயேசுவானவர் இவர்களுக்காகவும் பிதாவே இவர்களை மன்னின்னு சொல்றாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கும்போது இருபத்தி ஐந்தாவது வசனத்துல நம்ம பார்க்கும்போது என்ன பண்றாங்க, இந்த இடத்துல நான் பிலாத்துவை சுட்டி காட்ட விரும்புறேன். பிலாத்துக்கு தெரியும் இயேசு நீதிவான் தான் தெரியும், அவர் அவர் மேல என்ன ஒரு குற்றமும் இல்லைன்னு தெரிந்தும் என்ன பண்றாங்க, மக்கள் கையில ஒப்பு கொடுக்குறாங்க. நீங்க உங்க இஷ்டத்துக்கு நீங்க பண்ணிட்டு போங்கன்னு பிலா இடத்துல, அதாவது பொய்யான நீதி அந்த இடத்துல அவர் சொல்றாரு. இவர் பிலாத்துக்காகவும் இயேசுவானும் அந்த இடத்துல ஜெபிக்கிறாங்க, அப்பா அவங்களை மன்னிச்சுக்கோங்க, தெரியாம பண்றாங்கன்னு இந்த இடத்துல பிலாத்துக்காகவும் நம்ம ஜெபிக்கிறத பாக்குறோம். தொடர்ந்து இருபத்தி மூணாவது வசனத்துல யோ லூக்கா இருபத்தி மூன்று முப்பத்தி மூன்று வாசிக்கலாம். லூக்கா இருபத்தி மூன்று முப்பத்தி மூன்று.
கபாலஸ்தலம் என்று சொல்லப்பட்ட இடத்தில் அவர்கள் சேர்ந்தபொழுது அங்கே அவரையும் அவருடைய வலதுபக்கத்திலே ஒரு குற்றவாளியையும் அவருடைய இடதுபக்கத்திலே ஒரு குற்றவாளியையும் சிலுவையில் அறைந்தார்கள்.
சிலுவையில் அறைந்தாங்க. இயேசுவை சிலுவையில் அறைந்தவர்களுக்காக இந்த இடத்துல அவங்க பாரத்தோடு ஜெபிக்கிறத பாக்குறோம். இயேசு இப்ப இந்த இடத்துல குறைஞ்சது ஒரு ஐந்து பேருக்காக, அவரை அடித்தவர்களுக்காக, பரியாசம் பண்ணினவருக்காக, அவரை தூசித்தவர்களுக்காக, அவரை அவர் மேல் குற்றம் சாட்டினவர்களுக்காக, மற்றும் அவரை சிலுவையில் அறைந்தவர்களுக்காக பிதாவின் இடத்துல பாரத்தோடு நம்ம ஜெபிக்கிறது இந்த இடத்துல பாக்குறோம். இயேசு எதற்காக இவர்கள் ஜெபிக்கணும்? அவருக்கு ஜெபிக்கணும்னு அவசியம் இருக்குங்க. அவர் அவ்வளவு கஷ்டப்படுத்திருக்காங்க, அடிச்சிருக்காங்க, அவளை கொடுமைப்படுத்திருக்காங்க. இயேசுவானவர் எதற்காக அவர்களுக்காக இந்த இடத்துல ஜெபித்தார்னு பார்க்கும்போது, நம்ம வேதத்துல நம்ம வாசிக்கும் போது பரியாசம் பண்ணியவர்களுக்காக, பரியாசம் பண்ணினவர்களுக்கு, அவரை தூசித்தவர்களுக்கெல்லாம் லேவியராகமம் ஏசாயெல்லாம் நம்ம வாசிக்கும் போது அவர்களுக்கு குற்றம் தண்டனை வழங்கப்பட வேண்டும் இந்த வேதாகமத்துல குறிப்பிட்டிருக்காங்க. இயேசுக்கு இது நன்றாவே தெரியும், இந்த மாதிரி பண்றவங்களுக்கு தண்டனை இருக்குன்னு தெரிஞ்சதுனால என் மக்களுக்கு இந்த மாதிரி தண்டனை அனுபவிக்க கூடாது, அவங்களுக்கு இந்த மாதிரி பிதாவின் இடத்துல இருந்து தண்டனை வரக்கூடாது என்பதற்காக இயேசுவானவர் இந்த இடத்துல பிதாவின் இடத்துல அவர்களுக்காக ஜெபிக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இப்ப நமக்கு நமக்கு அது ஆல்ரெடி சொன்ன மாதிரி நமக்கு ஒரு இருதயம் இருக்கும். நம்ம பரியாசம் பண்ணி தூசித்தவர்களுக்கு நேரடியா சொன்னாம இல்லைனாலும் நம்மள மனசுல அவங்களை திட்டிக்கிட்டே இருப்போம். இப்ப நம்மள முன்னாடி போகும்போது தூசிட்டாங்கன்னா நம்ம பெருசா சொல்லிட்டு போயிருவோம், தாவீது மாதிரி இயேசு ஒண்ணு நியாயத்தீர்ப்பார் பாருன்னு சொல்லிட்டு நம்ம திட்டிட்டு போயிருவோம். தாவீது அந்த மாதிரிதான் பண்ணார். நாபாலுக்கு தாவீதுக்கு பிரச்சனை வரும்போது நாபால் என்ன பண்றாரு, தாவீதை வந்து தூசிச்சுட்டு ரொம்ப அசிங்கமா பேசிட்டு போனதும் ஒரு பத்து நாள்ல வியாதிப்பட்டு இறந்து போயிட்டாங்க. உடனே தாவீது பெருமையா சொல்றாரு, இயேசு எனக்கு நியாயம் செஞ்சுட்டாங்க, எனக்கு என்னோட ஜெபத்துக்கு பதில் கொடுத்தாரு சொல்றாங்க. அப்படி இல்லை, நாபாலுக்கு நடந்த மாதிரி நம்ம நடக்கணும். நம்ம சபிச்சவர்களுக்கு ஏதாவது நோய் வந்தான்னா நம்ம மனசுல மகிழ்ச்சி ஏற்படுமா இல்ல பாரம் ஏற்படுமா அவங்களை குறித்து? இயேசுவானவங்க அவங்க அடிச்சிருக்காங்க, பாரத்தோடு ஜெபிச்சாங்க பிதாவின் இடத்துல. நம்ம எத்தனை பேர் நம்ம கஷ்டப்படுத்தினவர்களுக்காக நம்ம இந்த இடத்துல ஜெபிக்கிறோம்? நம்மளை கஷ்டப்படுத்தவங்களுக்கு துன்பம் வந்தா சந்தோஷப்படுறவங்களும் இந்த இடத்துல அதிகமே அதிகமே இருப்போம் தவிர அவங்களுக்காக பாரத்தோடு ஜெபிக்கிறவர் இங்க எத்தனை பேர் இருக்கிறோம் நம்ம?
இயேசு ஆனா அப்படி பண்ணல, அவளுக்காக பாரத்தோடு ஜெபித்தார் பிதாவினிடத்துல. என் மக்களுக்கு எந்த ஒரு தண்டனையும் வரக்கூடாது, அவங்க பா நோயினால கஷ்டப்படக்கூடாதுன்னு பிதாவினிடத்துல பரிந்து பேசுறதா நம்ம காணப்படுகிறோம், நம்ம பார்க்கிறோம். இதை நம்ம தொடர்ந்து நம்ம தியானிக்கும் போகும்போது அவங்க அந்த அடுத்த வசனத்துல நம்ம குறிப்பிடுறாங்க, மன்னிப்பு என்பது எவ்வளவு முக்கியமான விஷயம் என்று அந்த இடத்துல குறிப்பிட நம்ம பார்க்கிறோம். இந்த மரண தருவாயில இயேசு வந்து இந்த மன்னிப்பு குறித்து பேசணும்னு எந்த ஒரு அவசியம் இல்லை. முதல் வார்த்தையாக சிலுவையில் அறையப்பட்டு அவ்வளவு கஷ்டப்பட்டு முந்தின நாள் ராத்திரி கொல்கத்தா அந்த முந்தின நாள் ராத்திரி அந்த மலையில க-, கைது செய்யப்பட்டு அன்னா காய்பா விசாரணை சங்கம் பிலாத்து அங்கங்க அலக்களிக்கப்பட்டு அவ்வளோ வேதனைக்கு மத்தியிலையும் அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு முள்முடி சூட்டப்பட்டு பாரமான அந்த சிலுவையை தூக்கி கொண்டு சிலுவையை தூக்கி அந்த சிலுவையை தூக்கி கொண்டு மலை மேல ஏறி அவ்வளோ கஷ்டத்திலையும் முதல் வார்த்தையை அவர்களை மன்னிக்கணும்னு ஏதாச்சும் அவசியம் இருக்கா? அவர் கடைசியா கூட மன்னிச்சுக்கலாம் எல்லாத்தையும். முதல் வார்த்தையை எதுக்காக அவங்க மன்னிச்சாங்க? நம்ம அதை கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். முதல் வார்த்தையா மக்கள் எல்லாத்தையும் மன்னிக்கணும்னு ஏதாச்சும் அவசியம் இருக்கா அவருக்கு? அவர் கடைசி வார்த்தையை கூட மன்னிச்சுட்டு போயிருக்கலாமே. அவர் மன்னிப்புக்கு அவர் முக்கியத்துவம் கொடுக்கறத நம்ம பார்க்க முடியும். அதுக்கு சில உதாரணங்கள் நம்ம சொல்லணும்னா, அவங்க வாழ்நாள் முழுவதுமே, அதாவது அந்த ஊழியத்துல கிட்டத்தட்ட அந்த மூன்றரை வருட காலமாக அவர் மக்களை மன்னிக்கிறதெல்லாம் முதன்மையா கொண்டதா பார்க்கலாம். சில உதாரணம் சொல்லணும்னா, இந்த கப்பல் நமக்கு போகும்போது இந்த திமிராதக்காரனை குணமாக்குனாங்க. தொடர்ந்து நம்ம அதை பார்க்கும்போது இந்த சீமோன் வீட்டுல அந்த ப-, பந்தி இருக்கும் போகும்போது பரிமளத்தை அந்த கால்கள் தடவி அந்த ஸ்திரீக்கு நோயிலிருந்து குணமாக்கி விடுதலை கொடுத்தாங்க. ஏ அநேக பாவிகளுக்கு அவர் விடுதலை கொடுத்து சுகமாக்கினதை நம்ம பார்த்திருக்கலாம். இயேசு நமக்கு அதைத்தான் கற்றுக் கொடுக்குறாங்க. நமக்கு துன்பம் வரும்போது அவங்களுக்கு பாரத்தோடு ஜெபிக்கணுங்க தான் கற்றுக் கொடுக்குறாங்க. ஆனா நம்மள சில பேர் அதை பண்றதே இல்லை. நமக்கு துன்பம் வரும்போது அவங்களை குறித்து நம்ம வந்து பாரத்தோடு ஜெபிக்கிறதே இல்லை. அவங்க இதாயிடுச்சு போயிட்டு போயிடுவாங்க, நம்ம கொடுத்த ஒரு அக்கறையே நமக்கு இருக்கிறது. அவங்க வந்து நல்லா இருக்கணும்னு நம்ம நினைக்கிறதே இல்லை பாருங்க. அவளுக்காக பாரத்தோடு நம்ம ஜெபிக்கிறதே இல்லை. இயேசு நமக்கு அதைத்தான் கற்றுக் பாரத்தோடு நம்ம அவங்களுக்காக ஜெபிக்கணும், அவங்க பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படணும், பிதாவானவர் அவங்களை தண்டித்தரக்கூடாதுங்கிறது தான் இயேசு நமக்கு இந்த இடத்துல கற்றுக் கொடுக்குறாங்க. மத்தேயு இருபத்தாறு இருபத்தெட்டுல நம்ம வாசிக்கும் போது வாசிக்கலாம். அந்த திருவிருந்தன ராஜ அந்த ராபோஜனத்துல கூட இயேசுவானவர் வந்து அந்த மன்னிப்பை குறித்து ஒரு வசனம் சொல்லியிருக்காங்க. மத்தேயு இருபத்தாறு இருபத்தெட்டு.
வாசித்து ஸ்தோத்திரம் பண்ணி அவர்களுக்குக் கொடுத்து, நீங்கள் எல்லாரும் இதிலே பானம் பண்ணுங்கள்.
இந்த ராபோஜன பந்தியில அவர் கடைசி அந்த ராபோஜன பந்தியிலையும் இந்த மன்னிப்பை குறித்து அவங்க சீசர்களுக்கு பகிர்ந்து பேசினதை பார்த்துக்கோம். பாவ மன்னிப்பு உண்டாகும்படி இது என் அநேகருக்காக சிந்தப்படுகிற என்னுடைய ரத்தம். நமக்கு அந்த இயேசு கற்றுக் கொடுத்த அந்த பரமண்டல ஜெபத்துல கூட ஒரு வார்த்தை இடம்பெற்றிருக்கு, எங்கள் பாவங்கள் எங்களுக்கு மன்னியும். அப்போ இயேசுவானவர் எந்த மன்னிப்புக்கு எந்த அளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்று இந்த வசனத்தின் மூலம் நம்மளால் உணர்ந்து கொள்ள முடிகிறது.
யோவான் எழுதின சுவிசேஷம், அதாவது மரிப்பதற்கு முன்னாடி மட்டும் இல்ல, உயிர்த்தெழுதலுக்கு பின்பும் முதன்மையாக அவர் மன்னிப்பதா முதன்மைப்படுத்திருக்காங்க. யோவான் இருபதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை நம்ம பார்க்கும்போது, எவருடைய பாவங்களை நீங்க மன்னிக்கிறீர்களோ அவைகள் மன்னிக்கப்படும், எவருடைய பாவங்களை நீங்க மன்னியாதிருக்கிறீர்களோ அவைகள் மன்னிக்கப்படாது. இப்ப இயேசுவான மன்னிப்புக்கு முதல் முதன்மை கொடுக்குறாங்க. அதைத்தான் நம்மளும் பண்ணோம். இயேசுவானவர் நமக்கு அதைத்தான் கற்றுக் கொடுக்குறாரு. மேலும் நம்ம இதை தொடர்ந்து பார்க்கும்போது மன்னிப்புக்கும் நமது ஆராதனைக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு, ஒரு ஒரு ஒருங்கிணைப்பு உண்டு. இயேசப்பா சொல்றாங்க, மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் வசனத்தை வாசிக்கும் போது, மத்தேயு ஐந்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு,
ஆகையால் நீ பலிபீட பலிபீடத்தினருகில் உன் காணிக்கையை செலுத்த வந்து உன் பேரில் உன் சகோதரனுக்கு குறை உண்டென்று அங்கே நினைவு கூறுவாயாகில், அங்கேதானே பலிபீடத்தின் முன் உன் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முன்பு உன் சகோதரனோடே கூட ஒப்புரவாகி பின்பு வந்து உன் காணிக்கையை செலுத்து.
முன்பு போன் சகோதரிடத்தில் ஒப்புரவாகி. அப்ப நம்ம நமக்கு யாராச்சும் ஒரு சகோதரிடத்திலேயோ பிறரிடத்திலேயோ ஒரு மனஸ்தாபம் இருக்கு, அதோடு வந்து நம்ம ஆராதனை கலந்து கொள்றோம்னா அந்த ஆராதனையானது வேஸ்ட். அதுக்கு வந்து அது தேவனிடத்துல போய் சேராது. அந்த முதலாவது உன் சகோதரிடத்துல போய் ஒப்புரவாகி மனம் திறந்து பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து காணிக்கை செலுத்துன்னு சொல்றாங்க. அப்போ அந்த மன்னிப்புக்கும் ஆராதனைக்கும் தேவ ஆராதனைக்கும் வந்து ஒரு கனெக்ஷன் இந்த இடத்துல ஏற்படுத்துறாங்க. பலரை மன்னித்து ஜெபிக்கணும்னு இயேசு இந்த இடத்துல நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம்னா, பிறரை மன்னித்து அவர்களுக்காக ஜெபிக்கும் மூலம் நமக்கும் ஒரு ஆசீர்வாதம் ஏற்படும். அதை எத்தனை பேர் இந்த இடத்துல உணர்ந்திருக்கீங்க? பிறருக்காக ஜெபம் பண்ணி அது மூலம் கிடைக்கிற ஆசீர்வாதத்தை இந்த இடத்துல எத்தனை பேர் உணர்ந்திருக்கீங்க? பிறருக்காக நம்ம ஜெபிக்கணும், தேசத்துக்காக நம்ம ஜெபிக்கணும். நமக்கு மட்டுமே போய் சர்ச்சுக்கு வந்தா நமக்கு மட்டுமே நிறைய பேர் ஜெபிச்சுட்டு போறோம். நமக்காக மட்டும் இல்லாம பிறருக்காகவும் நம்ம தேசத்துக்காகவும் ஜெபிக்கும் மூலம் நமக்கு ஆசி ஆசீர்வாதம் கிடைக்கிறது. அதையும் பைபிள்ல குறிப்பிட்டிருக்காங்க அந்த இடத்துலயும். எபேசியர் நான்காம் அதிகாரம் முப்பத்தொன்னு முப்பத்தி ரெண்டாம் வசனத்தை வாசிக்கும் போது, ஒருவருக்கொருவர் நம்ம மன்னிக்கிறது மூலம் தேவனிடத்திலிருந்து நம்ம மன்னிப்பை பெற்றுக்கொள்றோம். அப்ப நம்ம பிறரை மன்னிக்கல, பிறரை குறித்த ஒரு கசப்பான அனுபவம் நம்ம மனசுல இருக்கும்போது தேவனிடத்திலிருந்து கிடைக்கிற ஆசீர்வாதத்தையும் மன்னிப்பையும் நம்ம இழந்து போயிடுறோம். அந்த எபேசியர் நாலு முப்பத்தொன்னு முப்பத்தி ரெண்டு வாசிக்கலாமா? முப்பத்தி இரண்டு கடைசி பகுதி மட்டும்.
ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள்.
நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். இதுக்கான அர்த்தம் வந்து நம்ம வந்து மற்றவங்களுக்கு மேல இருக்கிற மனக்கசப்பு எல்லாத்தையும் நீக்கிட்டு ஒருவருக்கொருவர் மனம் திறந்து பேசி தேவனுடைய ஆலயத்துக்குள்ள பிரவேசிக்கும் போதுதான் தேவனிடத்திலிருந்து கிடைக்கிற ஆசீர்வாதத்தையும் அற்புதங்களையும் நம்மளால சுதந்திரத்துக் கொள்ள முடியும்னு பாக்குறோம். இந்த இடத்துல ம- புரிஞ்சு கொள்ள வேண்டியது என்னன்னா, தேவனா வந்து மன்னிப்பு ஒரு முதலிடம் கொடுக்குறாங்க. அவர் கடைசியா கூட சிலுவையில கடைசி வசனமா கூட மன்னிப்பு வச்சு பேசிட்டு போயிருக்கலாம். ஆனா அவங்க முதன்மையா தேவ பிதா தான் அவங்களை மன்னிக்கணும், அவங்களுக்கு எந்த ஒரு தண்டனையும் கொடுத்துடக்கூடாது முதன்மையா இருக்கிறத பாக்குறோம். நம்மளும் நம்ம வாழ்நாள்ல யாருக்கும் எந்த ஒரு துன்பத்தையும் நினைக்காம, யாரு கூடயும் கசப்பு மனக்கசப்பு ஈஸியா ஏற்பட்டுரும் எல்லாரு கூடயும். ஆனா அதை வைக்காம உடனே அவர்களிடத்துல பேசி நான் தெரியாம பண்ணிட்டேன், அவங்க தான் எது பிதாவை நான் நினைச்சுக்கலாம், அவங்க தானே என்ன அடிச்சாங்க, அவங்க தானே என்ன துன்பப்படுத்துறாங்க, நீங்க வந்து மன்னிப்பு கேளுங்க, நான் உங்களை மன்னிக்கிறேன்னு ஈஸியா நினைச்சுக்கலாம். அப்படி நினைச்சிருந்தாங்க எத்தனை பேர் இருந்திருக்க முடியும்? அந்த சிலுவையில அவர் வந்து நீங்க மன்னிப்பு கேட்டா நான் உங்களை மன்னிக்கிறேன்னு நினைச்சு இயேசுப்பா நினைச்சிருந்தாங்கன்னா அங்க எத்தனை பேர் இருந்திருப்பாங்க? அவரால் ஈஸியா எல்லாத்தையும் அழிச்சுக்க, ஒரே வார்த்தையில எல்லாத்தையும் அழிச்சுக்க முடியும். நீ என்னை இவ்வளவு கஷ்டப்படுத்தின, நீ என்னை சிலுவையில அரைஞ்ச, நீ என்னை அடிச்ச, நீ என்னை அசிங்கமா பேசுன, என்னை பரியாசம் பண்ணுனேன்னு இயேசுப்பா நினைச்சு நீ என்கிட்ட வந்து மன்னிப்பு கேளு, நான் உன்னை மன்னிக்கிறேன்னு நினைச்சிருந்தாங்கன்னா அங்க எத்தனை பேர் இருந்திருப்பாங்க? இயேசுவானவர் தான் இறங்கி போறாங்க, நான் வந்து உன்னை மன்னிக்கிறேன், நீ என்கிட்ட கேட்கணும்னு இல்லை, நானே உன்னை மன்னிக்கிறேன்னு முதன்மை அவரே முதன்மைப்படுத்தி இயேசுவானவர் போய் மன்னிக்கிறத பாக்குறேன். அந்த இடத்துல அவங்க குறிப்பிடல, யாருமே வந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்கன்னு பைபிள் எந்த இடத்துலயும் குறிப்பிடல. இயேசுவானவர் தான் போய் பிதாவிடத்துல பேசுறாங்க, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாதிருக்கலாம். பிதாவானவர் ஏதாவட்ட இயேசுவானவர் தான் போய் பேசுறாங்க. அங்க இருக்கிற போர் சேவகர்கள் யாருமே கேட்கல, பிலாத்து வந்து கேட்கல, ஒரு ப-, பரிசேயர் யாருமே வந்து அவங்க இடத்துல கேட்கல, எங்க மன்னிங்க நாங்க தெரியாம பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு யார்ட்டையுமே அவங்க வந்து கேட்கல. பிதாவானவர் தான் போய் பேசுறாங்க அவங்ககிட்ட, பிதாவிட்ட, பிதா அப்பா மன்னிச்சிருங்கப்பா, தெரியாம பண்ணிட்டாங்கப்பா, அவங்களை தண்டிச்சிடாதீங்கன்னு சொல்லிட்டு அவங்க தான் பேசுறாங்க. அது போலதான் நம்மளும் இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த இடத்துல குறிப்பிடுறாங்க. இயேசு போல நம்மளும் மற்ற குற்றம் பி-, பிறர் தப்பு பண்ணியிருந்தாலும் நம்ம மனம் திறந்து போயிட்டு அவங்ககிட்ட போய் நம்ம முதன்மையை நம்ம மன்னிச்சு அவர்களுக்காக ஜெபிச்சு இந்த இடத்துல வாழும்போது தேவனுடைய ஊழியத்தையும் வாழ்க்கையும் சிறப்பாக வாழ முடியும்ன்றது குறிப்பிடுறாங்க. தலைகளை தாழ்த்தி ஜெபிக்கலாம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்கை சோஸ்திரம் அப்பா. நீங்க சிலுவையில சொன்ன முதலாவது வார்த்தையை நாங்க தியானிச்சிருக்கோம் அப்பா. அப்பா நீங்க மன்னிப்புக்கு எந்த அளவுக்கு நீ முதன்மை எனக்கு கொடுத்துருக்கீங்கன்னு அந்த இடத்துல வாசிக்கிறோம் அப்பா. யாருமே உங்களிடத்துல வந்து கேட்கல, என்ன மன்னிங்கன்னு சொல்லிட்டு கேட்கல தகப்பனே, நீங்க தான்ப்பா போய் பேசுனீங்க, நீங்க தான் பிதாவிடத்துல எங்களுக்காக, நாங்க பண்ற பாவங்களுக்காகவும் எங்க அக்கிரமங்களுக்காகவும் நீங்க தான் தகப்பனே, நீங்களே இறங்கி வந்து எங்களை மன்னிச்சிருக்கீங்கப்பா. நாங்களும் அது போல இருக்கணும் தகப்பனே. ஆமீன் அப்பா. எங்க எங்க எந்த ஒரு மனக்கசமும் மற்றவர்கள் இல்லாம அவங்களிடத்துல நாங்களே இறங்கி போய் பரிந்து பேசி நாங்களே மன்னிப்பு கிட்ட தகப்பனே உம்முடைய ஊழியத்தையும் உம்முடைய நீங்க சொன்ன வார்த்தையும் கற்றுக்கொண்டு நாங்க சிறப்பானவாறு எங்க கூட இருந்து நீங்க வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.